Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் கேரளா ஸ்டைலில் ஒரு மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாக இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. இந்த மட்டன் குழம்புக்காக அரை கிலோ மட்டன் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் 3 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பிரியாணி இலையை போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 3/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் முந்திரி, 1 டீஸ்பூன் கசகசா, அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது 150 கிராம் அளவு இருக்கும். இந்த குழம்போட டேஸ்ட்டுக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு தோணும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அடிக்கடி நீங்களும் செய்வீங்க. இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வெங்காயத்தை செவந்து வர்ற அளவுக்கு வதக்கணும். இந்த மாதிரி செவந்து வர்ற அளவுக்கு வதக்கின பிறகு இதில் நம்ம அரைச்ச மசாலாவை ஊற்றிடலாம். ஊற்றும் போது மெதுவாக ஊற்றணும், இல்லைன்னா மேலே தெறிக்கும். மிதமான தீயில ஒரு 2 நிமிஷம் இந்த மசாலாவை நல்லா வதக்கணும். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு 2 நிமிஷம் வதக்கிட்டோம். இப்போ இதில் மட்டனை போட்டுடலாம். மட்டன் சேர்த்து பிரட்டி விட்ட பிறகு மீடியம் சைஸில் 2 தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். பத்தலைனா மறுபடி கூட போட்டுக்கலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்ட பிறகு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ குக்கரை மூடிடலாம். அதிகப்படியான தீயில 1 விசிலும் குறைஞ்ச தீயில 3 விசிலும் விட்டு எடுத்தால் மட்டன் நல்லா மிருதுவாக வெந்துடும்.
4 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. இப்போ திறந்துடலாம். மணக்க மணக்க அருமையான சுவையில் நம்மளோட மலபார் மட்டன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. பொடியாக நறுக்கின மல்லி இலையை தூவி கலந்து விட்டு இறக்கிடலாம். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.